தென்னகத்தின் முன்னோடி பெண் புரட்சியாளர் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். ஆங்கிலேயர் அறிமுகப்படுத்திய அனைவருக்கும் பொதுவான கல்வி முறையானது இந்தியாவில் பல மறுமலர்ச்சி நிகழ்வுகளுக்கு வித்திட்டது. அதன் நீட்சியாக தமிழகத்திலும் நெடுங்காலமாக நிலவி வந்த பெண்ணடிமைத்தனத்திற்கும் பெண் கல்வி மறுப்புக்கும் எதிராக பல கலகக் குரல்கள் ஒலிக்கத் தொடங்கின. அவ்வகையில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பெண்களின் முன்னேற்றத்துக்காக தென்னகத்தில் முதலில் ஓங்கி ஒலித்த பெண் குரலுக்கு சொந்தக்காரர் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் ஆவார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற உதவாத சித்தாந்தத்தில் ஊறியிருந்த மக்கள் வாழ்ந்திருந்த அன்றைய காலச்சூழலில் தம் முன்னேற்றத்திற்கு எதிரான அனைத்து தடைகளையும் தகர்த்து எறிந்து சிறந்த கல்வியாளராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்த முத்துலட்சுமி அம்மையார் தம் வாழ்க்கையை செம்மையாக்கிக் கொண்டால் போதும் என்று எண்ணாமல் பிற பெண்களும் வாழ்வில் முன்னேற வேண்டும், அவர்களுக்கு எதிரான சமூக கொடுமைகள் மடிய வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். அந்த சாதனை பெண்மணியின் வாழ்க்கையை, தன்னலமற்ற தொண்டுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் நாள் நாராயணசாமி ஐயருக்கும் தேவதாசி சமுதாயத்தைச் சேர்ந்த சந்திரம்மாளுக்கும் மகளாக பிறந்தார் முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி சமூக பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் தம் குடும்பத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டார் நாராயணசாமி ஐயர். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே துணிச்சலாக சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட நாராயணசாமி ஐயர் நம் பாராட்டுக்குரியவர். தந்தை வழி தொடர்புகள் அருந்து போய் தாய் வழி உறவுகளே இறுக்கமாக இருந்த நிலையில் தேவதாசிகள் சமூகத்தில் சந்திக்கும் அனைத்து சிக்கல்களையும் சங்கடங்களையும் அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்பு முத்துலட்சுமி அம்மையாருக்கு இளமையிலேயே அமைந்தது. பின்னாளில் தேவதாசி ஒழிப்பு முறைக்கு அவர் கடுமையாக போராடியதற்கு அதுவே காரணமாக அமைந்தது. முத்துலட்சுமி அம்மையாரின் தந்தையும் வேறு சில ஆசிரியர்களும் வீட்டிலேயே அவருக்கு தொடக்க கல்வியை கற்பித்தனர். அதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மகாராஜா உயர்நிலைப் பள்ளியில் அவர் கல்வி பயில விரும்பினார். ஆனால் பெண்ணாக இருந்த காரணத்தால் ஆண்கள் மட்டுமே பயிலும் அப்பள்ளியில் கல்வி பயில அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அது மட்டுமா, அவரை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடாது என பழமைவாதிகள் பலர் அப்போது கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
கல்வியில் முத்துலட்சுமியாருக்கு இருந்த ஆர்வத்தை அறிந்த புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் மக்களின் கடும் எதிர்ப்பையும் மீறி கல்வி உதவித்தொகையுடன் உயர்நிலை பள்ளியில் படிக்க முத்துலட்சுமி அம்மையாருக்கு இடமளித்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தார் முத்துலட்சுமி அம்மையார். ஆண்கள் கூட்டத்துக்கிடையே அங்கே பயின்ற ஒரே மாணவியாக திகழ்ந்த அவர் அக்கல்லூரியின் அறுவை சிகிச்சை பிரிவில் முதலாவது மாணவியாக தேர்ச்சி பெற்று தங்கப் பதக்கம் வென்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டில் தங்க மங்கையாக கல்லூரியை விட்டு வெளியில் வந்தார். அப்போது மேல்தட்டு குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தை பெற்ற பெண்கள் சிலர் பெற்ற குழந்தைக்கு பாலூட்டாமலும் தேவையான பராமரிப்பை வழங்காமலும் அவற்றையெல்லாம் கவனிக்கும் பொறுப்பை ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்களிடம் ஒப்படைத்திருப்பதைக் கண்டு வருந்திய மருத்துவர் முத்துலட்சுமி பெற்ற தாயால் ஊட்டப்படும் தாய்ப்பாலின் சிறப்புகள் குறித்து அந்த மேல்தட்டு பெண்களுக்கு விழிப்புணர்வூட்டினார். மருத்துவம் படித்தவரும் முற்போக்கு சிந்தனையாளருமான டாக்டர் சுந்தரரெட்டி என்பவரை தமது இருபத்தி எட்டாவது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் முத்துலட்சுமி அம்மையார். தம்மை எல்லா வகையிலும் சரிசமமாக நடத்த வேண்டும், தம்முடைய சமூக செயற்பாடுகளிலும் தனிப்பட்ட விருப்பங்களிலும் தலையிடக்கூடாது போன்ற நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே முத்துலட்சுமியார் இந்த திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டார் என்ற செய்தி இன்றைய நவநாகரிக பெண்களுக்கு கூட வியப்பளிக்கக்கூடிய ஒன்றே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு பிரான்சில் நடைபெற்ற உலக பெண்கள் மாநாட்டில் நாற்பத்து மூன்று நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அதில் இந்தியாவின் சார்பில் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் கலந்து கொண்டார். அம்மாநாட்டில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் முன்னேற வேண்டும், பெண்களை அடிமைகளாக நடத்துவதை ஒழிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அன்னி பெசன்ட் அம்மையார் மற்றும் மகாத்மா காந்தியின் சித்தாந்தங்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டிருந்த மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் பெண்கள் முன்னேற்றத்திற்கான இயக்கங்களிலும் பங்கேற்றார். இந்திய மகளிர் சங்கத்தின் சார்பில் விமென்ஸ் இந்தியன் அசோசியேஷன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறில் சென்னை மாகாண சட்ட மேலவையின் உறுப்பினராக அவர் நியமிக்கப்பட்டார். தம்முடைய மருத்துவ பணிக்கு அஃது இடையூறாக இருக்குமோ என்ற எண்ணத்தின் காரணமாக ஆரம்பத்தில் அப்பொறுப்பை ஏற்க அவர் தயக்கம் காட்டிய போதிலும் பாரதி கண்ட புதுமை பெண்ணான அவர் உடனேயே அத்தயக்கத்தை உதறி பெண்கள் தங்களது வீட்டை காக்கும் திறனை நாட்டை கட்டமைப்பு செய்வதிலும் காட்ட வேண்டும் என உறுதி பூண்டு அப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு முதல் முப்பது வரையிலான காலகட்டத்தில் சென்னை மாகாண சட்ட மேலவையின் துணைத் தலைவராகவும் அவர் பதவி வகித்தார். அப்போது கோயில்களில் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு பொட்டு கட்டி இறைவனுக்கு மனைவியாக்கும் தேவதாசி முறையை ஒழிப்பதற்கான சட்ட மசோதாவை முன்மொழிந்து, தேவதாசி நடைமுறையானது உடன்கட்டை ஏறுதலை விட மிக மோசமானது, மதத்தின் பெயரால் நடைபெறும் குற்றச் செயலது என்று துணிச்சலோடு வாதிட்டார். தேவதாசி ஒழிப்பு முறைக்கு எதிராக காங்கிரஸைச் சேர்ந்த தீரர் சத்தியமூர்த்தி போன்றோர் இருந்தனர். தேவதாசி முறையானது பழங்காலந்தொட்டு பின்பற்றப்பட்டு வரும் சமயம் சார்ந்த ஒரு வழக்கம். தேவதாசிகளே நம்முடைய மரபுசார் கலைகளை பாதுகாப்பவர்களாகவும் இருக்கின்றனர். எனவே இம்முறையை ஒழிக்கக்கூடாது என்று அவர் சட்டமன்றத்தில் வாதிட்ட போது கொதித்தெழுந்த முத்துலட்சுமி அம்மையார், தேவதாசிகள் எனும் குலம் அழியாமல் காக்கப்பட வேண்டியது அவசியம் என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் நெடுங்காலமாக தேவதாசிகளாக இருந்துவிட்ட பெண்களுக்கு அதிலிருந்து விடுதலை அளித்துவிட்டு ஏன் உங்கள் பார்ப்பனகுல பெண்களை தேவதாசிகளாக்கக்கூடாது என்று காட்டமாக கேட்டார். முத்துலட்சுமி அம்மையார் முன்மொழிந்த இந்த மசோதா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் மெட்ராஸ் தேவதாசி சட்டம் என்ற பெயரில் சட்டமானது. இதன் மூலம் தேவதாசிகள் திருமணம் செய்து கொள்ள சட்டப்பூர்வமான உரிமை கிடைத்தது. பெண்களின் திருமண வயதை பதினாறாக உயர்த்த கோரும் மசோதா குறித்து சட்டமன்ற கவுன்சிலில் விவாதம் நடந்தபோது, உடன்கட்டை ஏறும் பழக்கத்தால் ஏற்படும் துயரம் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யும் பழக்கத்தால் பெண் குழந்தைகள் பிறப்பு முதல் இறப்பு வரையில் தொடர்ந்து துயரமான வாழ்வுக்கு அடிமைப்பட்டு போகும் நிலை உள்ளது. குழந்தை பருவ மனைவி, குழந்தை பருவ தாய், ஏன் பல சமயங்களில் குழந்தை பருவத்திலேயே கைம்பெண் என துயரங்கள் தொடர்கின்றன என்று பெண்களின் அவல வாழ்வை உணர்வு பூர்வமாக பேசினார் முத்துலட்சுமியார். சட்டமன்ற உறுப்பினராக எனது அனுபவங்கள், my experience as a legislator என்ற தமது புத்தகத்திலும் இவற்றை குறிப்பிட்டுள்ளார் அவர். குழந்தை திருமண நடைமுறையை ஒழிக்க கோரும் மசோதா குறித்து பத்திரிகைகளில் செய்தி வெளியான போது பழமைவாதிகள் பொதுவெளியிலும் பத்திரிகைகள் மூலமும் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பல்கலைக்கழக பட்டதாரிகளும் கூட அதை எதிர்த்தனர் என்று முத்துலட்சுமி அம்மையார் வேதனையோடு குறிப்பிடுகிறார்.
உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்ட காந்தியடிகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் சிறையில் அடைத்தது வெள்ளை அரசு. அதை எதிர்த்து தம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினார் முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி முறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பெண்கள் தங்கி படிப்பதற்கு தம்முடைய வீட்டில் ஔவை இல்லம் என்ற பெயரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் ஓர் இல்லத்தை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறில் அந்த இல்லம் மயிலாப்பூரில் ஒரு வாடகை இடத்துக்கு மாற்றப்பட்டு பிறகு அடையாற்றுக்கு மாற்றப்பட்டது. முதலில் தேவதாசி முறையில் இருந்து வெளியில் வந்த பெண்களுக்காக தொடங்கப்பட்ட அந்த இல்லமானது பின்னாளில் அடைக்கலமும் கல்வியும் தேவைப்படும் எல்லா பெண்களுக்கும் உரியதாக மாற்றமும் வளர்ச்சியும் பெற்றது. அக்காலகட்டத்தில் கல்வியாளர் சர் பிலிப் ஹார்டாக் என்பவர் தலைமையில் இந்தியாவின் கல்வி வளர்ச்சி குறித்து ஆராய்வதற்கோர் குழு பிரிட்டிஷ் இந்திய அரசால் அமைக்கப்பட்டது. அக்குழுவில் இடம்பெற்றிருந்த ஒரே பெண் உறுப்பினர் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையாரே ஆவார். இந்தியாவில் உள்ள பெண்களின் கல்வி நிலையை அறிய இந்தியாவெங்கும் ஏராளமான பயணங்களை மேற்கொண்டார் அவர். அவருடைய அந்த உழைப்பை போற்றும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய விடுதலையின் போது செங்கோட்டையில் ஏற்றப்பட்ட சுதந்திர கொடியில் இணைக்கப்பட்ட தலைவர்களின் பெயர் வரிசையில் முத்துலட்சுமி அம்மையாரின் பெயரும் இடம்பெற்றது. புற்றுநோயால் தம்முடைய இளைய சகோதரி எதிர்பாராத விதமாக இறந்து போனது பெரும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு அளித்தது. அதற்கு சில ஆண்டுகள் கழித்து தம்முடைய மேற்படிப்பை தொடர லண்டன் சென்ற முத்துலட்சுமி அம்மையார் அங்கே ராயல் மார்ஸ்டன் மருத்துவமனையில் புற்றுநோய்க்கு மருத்துவம் பார்க்கும் டாக்டர் எர்னஸ்ட் மைல்ஸ் என்பவரை சந்தித்தார். புற்றுநோய் தாக்கிய நோயாளிகளுக்கு அவர் அளிக்கும் சிகிச்சைகளை நேரில் பார்த்தறிந்தார். தமிழகத்திலும் அதுபோன்றதொரு மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் எனும் எண்ணம் அவர் உள்ளத்தில் அப்போது உதயமானது. தாயகம் திரும்பியதும் நல்லுள்ளம் கொண்டவர்களிடம் நிதி திரட்டியும் இந்திய பெண்கள் சங்கத்தின் உதவியோடும் அடையாற்றில் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கும் பணியில் அவர் முழு மூச்சாக இறங்கினார். அன்றைய பாரத பிரதமர் பண்டித நேரு அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அம்மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு செயல்படத் தொடங்கியது. மும்பையில் உள்ள டாடா நினைவு மருத்துவமனைக்கு பிறகு இந்தியாவிலேயே புற்றுநோய்க்காக உருவாக்கப்பட்ட இரண்டாவது சிறப்பு மருத்துவமனை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையே ஆகும். இன்று உலக அளவில் அம்மருத்துவமனை புகழ்பெற்று திகழ்வதோடு பல்லாயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளின் நோயை தீர்த்து சாதனை படைத்து வருவதையும் நாம் அறிவோம். அதற்கு காரணமாயிருந்தவர் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார்.
மருத்துவம் மற்றும் சமூக பணிகளில் சிறந்த பங்களிப்பு செய்ததற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு முத்துலட்சுமி அம்மையாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பார் வள்ளுவர். அதுபோல் பெண்களுக்கு எதிரான சமூக அவலங்களை மேடை போட்டு சுட்டி காட்டுவது எளிது, அதற்கு தீர்வு காண்பதோ மிக அரிது. ஆனால் முத்துலட்சுமி அம்மையாரோ செயல் வீராங்கனையாகவும் களமிறங்கி சாதித்தார். கல்வி எனும் கண்ணிழந்து அறிவொளி குன்றி வீட்டுக்குள் முடங்கியும் அடங்கியும் கிடந்து ஆண்களின் பாலியல் சுரண்டலுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளான பெண்குலத்தின் அடிமை விலங்கொடித்து அவர்களின் முன்னேற்றத்துக்கும் நல்வாழ்வுக்கும் அயராது பாடுபட்டு சட்டங்கள் பல இயற்றி பெண்களின் வாழ்வில் விடிவெள்ளியாக திகழ்ந்தவர் முத்துலட்சுமி அம்மையார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் தம்முடைய எண்பத்து ஓராவது அகவையில் அவர் காலமானார். அவருடைய பிறந்த நூற்றாண்டை ஒட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் தமிழக அரசு தபால் தலை ஒன்றை வெளியிட்டு சிறப்பித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கூகுள் நிறுவனம் டூடுல் வெளியிட்டு முத்துலட்சுமி அம்மையாரின் நூற்று முப்பத்து மூன்றாவது பிறந்த ஆண்டு நிறைவை நினைவு கூர்ந்தது. அன்பும் அருளுமே தம் வடிவாய்க்கொண்டு உயர்ந்த கல்வி அறிவு, சிறந்த கொள்கைகள் ஆகியவற்றை அணிகளாகப் பூண்டு துணிச்சலையும் தன்னம்பிக்கையுமே ஆயுதங்களாக ஏந்தி செயற்கரிய சாதனைகள் பலவற்றை அனாயாசமாக நிகழ்த்திச் சென்றிருக்கும் மகத்தான பெண்மணியான மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் இன்றைய புதுயுகப் பெண்களும் அறிந்து பின்பற்ற வேண்டிய சிறந்த வாழ்க்கை வழிகாட்டியாவார்.